என்ன புத்தகம் கொடுக்கணும்?
புக் பைண்டிங் ட்ரைனிங் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல.
Book binding training.
ஆமாம், நான் முடிச்சிட்டோம்.
ஆ.
அதுக்காக வேலை வாய்ப்புக்காக நாங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
பதினாறு வரைக்கும் படிச்ச எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஆ.
பதினாறுக்கு அப்புறம் படிச்ச எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி இப்போ எங்கள் இயக்குனர் வந்து மறுக்கிறாங்க.
ஆ.
அது அது குறித்து இப்போ தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இதை எழுதி இருக்கா?
ஆ, இது இருக்கு.
இதை நான் நாளைக்கு பேசுறேன் சட்டப்பேரவையில.
ஓகே.
இது விஷயமா பேசுறேன்.
கண்டிப்பா. Okay, thank you.
இச்சிக்கு போறாரு அண்ணா, இச்சிக்கு போறாரு.
நமக்கு என்னன்னா போலீஸை விட்டு இந்த டிசி ஏசி கொண்டு போய் நைட்ல கிளாம்பாக்கத்தில் கொண்டு கொண்டு போய் தள்ளி விட்டுறாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இடத்த எங்க கொண்டு போய் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பெண்கள்லாம் கூட அங்க
மகளிர்லாம் இருக்காங்க. நேற்று மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க.
எங்க கொண்டு போய் விட்டுறாங்க?
கிளாம்பாக்கம்.
அரெஸ்ட் பண்ணி டீடைன் அரெஸ்ட் பண்றாங்க. போராட்டம் பண்ணி மண்டபத்துக்கு பதிலா அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டு போயிடுறாங்க.
சரி, நான் பேசுறேன்.
எந்த இடம்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
நான் பேசுறேன். நான் பேசுறேன். நான் பேசுறேன்.
இச்சிக்கு போறாரு, இச்சிக்கு போறாரு, இச்சிக்கு போறாரு. கொஞ்சம் மற்ற வந்துடும்.
என் பேர் மாரியம்மாள், கவரப்பேட்டை.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு.
என்னென்ன கொடுத்துருக்காங்கம்மா?
அரிசி, மல்லிகை பொருள்.
அன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் தெரியுமா உங்களுக்கு?
குமரி ஆனந்தன் சாரு.
ஐயா ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலாமா?
ஆ, சொல்லலாமே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என் பேர் எசிக்குமுத்து. ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் தொண்ணூற்றி மூணாவது பிறந்த நாள் விழா. அவர் உடல்நலம் குன்றி இருந்தாலும் அவர் இன்னும் நூறு வாழ் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும். நாம் அனைவரும் குமரி ஆனந்தனுடைய புகழை போற்ற வேண்டும். இந்த தருணத்தில் அவருடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு குமரி ஆனந்தனோட ஐயாவோட தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாள்ல இங்கே கலந்து ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் எங்கள் மாவட்டத்தில் உள்ள வாஞ்சி மணியாச்சிங்கிற ரயில் நிலையத்துக்கு அவங்க தான் பேர், அந்த பேர் சுட்ட முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. அதுபோக இந்த மணி ஆர்டர் ஃபார்மில் இதுக்கு முன்னாடி தமிழும் இங்கிலீஷ் மட்டும் தான் இருந்துச்சு. அதில் தமிழில் எழுதுறாங்க, சாரி ஹிந்தி இங்கிலீஷில் வந்து இருந்தது. அதில் தமிழில் எழுதுறாங்க உரிமையை பெற்றுக் கொடுத்தவங்க அந்த ஐயா தான். இன்னைக்கு அந்த தருணத்தில் அந்த ஐயாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவங்க வாழ்த்த வயதில் அவங்க வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பெயர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் அரவிந்த்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே சென்னையிலேருந்து வரோம்.
மொத்தம் எத்தனை பேர்
அக அகவெளிகள் அறக்கட்டளை சென்னையிலேருந்து வரோம். நாற்பது பேர், நாற்பது முப்பது பேர் இங்கே வந்திருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ வந்து நாங்கள் எப்போவுமே செல்வ பெருந்தகை அண்ணன்ட்ட தான் நாங்கள் வந்து எப்போவுமே எந்த உதவியாக இருந்தாலும் நாங்கள் கேட்போம். நாங்கள் வந்து எல்லாமே இங்கே இப்போ எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு படித்து முடிச்சுட்டு எல்லாம் வியாபாரம் பண்ணுறோம். ட்ரெயினில் வியாபாரம் பண்ணுறது, அப்புறம் படித்து முடிச்சு காம்படிட்டிவ் எக்ஸாம் படித்து வேலைக்கு வேலைக்காக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இன்ன அளவில் எங்களுக்கு வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், செல்வ பெருந்தகை அண்ணனாக இருக்கட்டும், படிக்கிறதுலேருந்து நாங்கள் எந்த உதவி கேட்டாலும் எங்களுக்கு வந்து அவங்க தான் முன் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் அகவெளிகள் சார்பாக, அகவெளிகள் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் வந்து ஒரு முப்பது பேர்த்துக்கு ம மளிகை ஜாமான் கேட்டிருந்தோம். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் கேட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த அண்ணன் குமரி ஆனந்தன் சாருக்காக பிறந்த நாளுக்காகவும் எங்கள் செல்வ பெருந்தகை அண்ணன் வந்து இப்போ அவங்கள்ட்ட சொல்லி நாங்கள் கேட்டோன்னா மளிகை பொருள்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
எப்படி ஃபீல் பண்றீங்க அண்ணா?
எங்களுடைய இந்த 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 மளிகை பொருள் வந்து எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து ரொம்ப பேருதவியாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. இந்த இந்த மாதத்துக்கு வந்து நாங்கள் மளிகை ஜாமான் வாங்க மிச்சப்படுத்தி எங்களுடைய வீட்டு வாடகைக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற செலவுகளை வந்து நாங்கள் மிச்சப்படுத்தி நாங்கள் பார்த்துக்கலாம். எங்களுக்கு
ஏதாவது கோரிக்கைகள் முன் வச்சீங்களா அண்ணங்கிட்ட?
நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்கோம். இப்போ கூட வேலை வாய்ப்புக்காக போராடிட்டு இருக்காங்க எங்களுடைய மாணவர்கள். புக் பைண்டிங் படிச்சுட்டு வேலைக்காக மூணாவது நாள் இன்னைக்கு போராட்டத்தை தொடர்றாங்க. எங்களுடைய பா இந்த மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேருந்து மூணாவது நாள் இன்னைக்கு வந்து போராட்டத்தை தொடர்ந்து இந்த போராட்டம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தை குறித்து சட்டமன்றத்தில் நாங்கள் பேச சொல்லியிருக்கோம். ஏதாவது வலியுறுத்துங்க. ஏன்னா காவல் காவல் காவல்துறையினால வந்து நாங்கள் ரொம்ப அலக்கடிக்கப்படுறோம். நைட்லாம் வந்து கிளாம்பாக்கத்தில் கொண்டு போய் விட்டுறாங்க. எங்களுடைய பார்வையற்ற பெண்கள்லாம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்கள வந்து பராமரிக்க கூட ஆள் இல்லை. நாங்களே எங்களை தான் எங்களை நாங்களே நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு இந்த அளவுக்குள்ள இந்த போராட்டம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. அதனால ஏதாவது நீங்கள் பண்ணுங்க, எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து ஏதாவது குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, நான் கண்டிப்பாக நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு.
எதற்காக கொண்டு கிளாம்பாக்கத்துல உங்களை விட்டாங்க? நீங்க என்ன போராட்டம் முன்னெடுத்தீங்க?
ஏன்னா வேலை வாய்ப்பு கேட்டுதான் இந்த மாதிரி இப்போ நாங்கள்
எந்த இடத்துல போராட்டம் பண்ணீங்க?
மாற்றுத்திறனாளி ஆணையர் அலுவலகத்தில் பண்ணிட்டு இருக்கோம். வெல்லிங்டன்ல இருக்குல்ல, அங்கே பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய வே பிரதான கோரிக்கை முதல்வரை பார்த்து எங்களுடைய இந்த கோரிக்கையெல்லாம் கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்க, எங்களுடைய வேலை வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். கேட்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரதான கோரிக்கையை. அது அண்ணன் வந்து நான் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
இனிய
இந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வி மகேஸ்வரன், மாநில தலைவர், அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர் காங்கிரஸ். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக காங்கிரஸில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான பிரிவு அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர் காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இந்த தொழிலாளர்களுக்காக பல சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். உதாரணமாக இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு சட்டம், கட்டிட தொழிலாளர்களுக்கான சட்டம், குறைந்தபட்ச ஊதிய சட்டம், இப்படி பல சட்டங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்ததுதான். அதன் மூலமாகத்தான் இன்றைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து இந்த அமைப்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய எண்ணத்திலே உருவாகி இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பினுடைய தேசிய மாநாடு புதுடெல்லியிலே இப்பொழுது ஏற்படுத்தப்பட்ட புதிய காங்கிரஸ் அலுவலக வளாகத்திலே வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அன்று நடைபெறவிருக்கிறது. அதற்காக பல்வேறு மா இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பேர் அங்கே கூட இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய அனுமதியோடும் அவருடைய ஆதரவோடும் நாங்கள் இங்கிருந்து புதுடெல்லிக்கு இன்று செல்லுகிறோம். அதனால் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து அவருடைய ஆதரவையும் ஆசீர்வாதையும் பெறுவதற்காக இங்கு வந்து பெற்றோம். அது மட்டுமல்ல, இன்று மிக முக்கிய நாள். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த நம்முடைய குமரி அனந்தன் அவர்களுடைய தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே அவருடைய நினைவுகளாக நாம் வைத்திருக்கக்கூடியது, இன்றைக்கு பாராளுமன்றத்திலே தமிழிலே மொழிபெயர்த்து இன்றைக்கு எல்லோரும் தமிழிலே பேசக்கூடிய நிலையை உருவாக்கியவர் நம்முடைய தலைவர் குமரி அனந்தன் அவர்கள். இன்றைக்கு மதுவினாலே இந்த சமுதாயமே சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மது ஒழிப்பிற்காக பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பன்னெண்டு முறையாக பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பாத யாத்திரையாகவே நடந்த தலைவர் தலைவர் குமரி அனந்தன் அவர்கள். காங்கிரசினுடைய தலைவராக இன்றைக்கு இலக்கிய செல்வர் என்ற புகழோடு அவர் நிறைய விழிப்புணர்வுகளை காங்கிரசுக்காக ஏற்படுத்தியவர். அத்தகைய தலைவருடைய தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாளிலே கலந்து கொள்வதை நாம் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்து அவருடைய பிறந்த நாளிலே மிகச் சிறப்பாக கலந்து கொண்டு அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறோம். இன்றைக்கு அவர் இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த காங்கிரஸ் கட்சிக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய நினைவாக நிச்சயமாக அவருடைய எடுத்த முயற்சி பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டிலே அமல்படுத்தப்படும், பட வைப்போம். அதற்காக தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம் என்று அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.